சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நாம் இருக்கிற பள்ளி வாசல் தொழுமிடங்கள் இருக்கிறது அல்லவா, அதை நாம் அங்கு இருக்கிற தூசுகளை நம்ம கடந்து அப்படியே போவோம். அது மோதினாருக்குத்தான வேலை, பிலாலுக்குத்தான அந்த வேலை, பள்ளியில இருக்கிற அஜிர்த்துக்குத்தான அந்த வேலை, எனக்கு என்ன அப்படின்னு நம்ம கடந்து போவோம். பாருங்க, அதற்கான நன்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் அஹ்ரஜ அதன் மினல் மஸ்ஜிதி, மஸ்ஜிதிலே நோவினை தரக்கூடிய ஏதேனும் ஒன்று கிடக்கிறது, அதை ஒருவர் அகற்றுவார் என்று சொன்னால், அந்த ஒன்றை அவர் அகற்றுவார் என்று சொன்னால், ஒரு தூசு கிடக்கிறது, ஏதேனும் ஒன்று கிடக்கிறது, ஒரு பள்ளி செத்து கிடக்கு, ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்களேன், அது நம்ம பார்க்கறது தானே. அதை என்ன செய்யறாரு? யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் தானே அதை என்ன செய்யறாருன்னு சொன்னா பள்ளியை விட்டு அப்புறப்படுத்துகிறார் என்று சொன்னால், பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னதி, இவருக்காக வேண்டி சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறான். யாருக்குங்க? ஒரே ஒரு நாள் கடந்த ஒரு தூசியை, ஒரு அசுத்தத்தை எடுத்து பள்ளியை விட்டு வெளியே எரிந்துவிட்டு சென்றதற்காக வேண்டி கொடுக்கிற பாக்கியம் என்னங்க? அல்லாஹ் ஒரு வீட்டையே கட்டிடுறான். அல்லாஹ் ஒரு சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டி கொடுக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் அன்பிற்கினியவர்களே. அதை நாம் இழந்து விடக்கூடாது என்பதுதான் நாம் இங்கு நினைவுபடுத்துகிற செய்தியாக இருக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்திலே இன்னொரு செய்தியை சொன்னாங்க, கனசுல் மசாஜிதி மஹரு ஹூருல் ஹீன். இதோட முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, பள்ளிவாசலில் இருந்து அங்கே இருக்கிற ஒன்றை அகற்றுவது அல்லது பள்ளிவாசலை கூட்டுவது, பெருக்குவது இருக்கிறது அல்லவா, சுத்தப்படுத்துவது இருக்கிறது அல்லவா, இதற்காக அவருக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா, இதற்கான நன்மையை ஹூருல் ஈன் என்ற பெண்களுக்கு மகராக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான். சொர்க்கத்துக்கு போன உடனே ஹூருல் ஈன் என்ற கண்ணழகிகளை அல்லாஹ் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுக்கிறான் அல்லவா, அதற்கு மகர் கொடுக்க வேண்டும் அல்லவா. அந்த மகர் எதுங்க? பள்ளி வாசலில் கிடக்கிற அந்த அசுத்தத்தை, அந்த தூசியை சுத்தப்படுத்துவது மகராக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற செய்தியாக பார்க்கிறோம். இப்னு மாஜாவிலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, தூய்மை நம்முடைய உள்ளத்திலேயும் வரவேட்டும் வர வேண்டும், நம்முடைய உடலிலேயும் வரட்டும், நம்முடைய தெருக்கள், நம்முடைய இல்லம் எல்லாவற்றிலும் தூய்மையாக இருக்கட்டும். அதற்கான முயற்சிகள் நம்மிடத்திலே வெளிப்படட்டும். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை தந்து ஆரோக்கியத்தை வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.